வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ஏலக்காவை வச்சு ஒரு அழகான டிசைனான மாலை தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இதுக்கு நான் வந்து ரெட் கலர் மணியும் ஒயிட் கலர் குட்டி குட்டி மணியும் எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி கோக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏலக்காய் வந்து ஒரே சைஸாக இருக்கணும். நான் அதுலேருந்து குட்டி குட்டி ஏலக்காவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் இந்த ஏலக்காவில் கூட ஒரு மணி ஒரு ஏலக்கான்னு கொத்திங்கன்னா அழகாக இருக்கும். ஏன்னா இந்த ஏலக்காய் குட்டியாக மணி மாதிரியே உருண்டையாக இருக்குது பாருங்கள். இதை கூட தனியாக ஒரு மாலையாக நம்ம கோத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஏலக்காவை நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு வெள்ளை மணி கோத்துப்போம் ஊசியில். நான் வந்து ஸ்கில் சில்க் த்ரெட்டு மாதிரி கோல்டு கலரில் எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் இந்த மாதிரி எல்லோ கலர் நூல் இருந்திங்கன்னா எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கோக்கோக்குள்ளே இந்த ஏலக்காய் கலருக்கே இருக்கும். அதனால் இப்போ நான் இதில் வந்து ஒரு சின்ன வெள்ளை கலர் மணி கோத்துருக்கேன். இப்போ வந்து ஒரு நாலு ஏலக்காய் ஒரே சைஸாக எடுத்து கோத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு டைமண்ட் மாதிரி தான் செய்ய போகிறேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரே சைஸாக இருந்தால் அழகாக இருக்கும், டைமண்டாக தெரியும். இல்லைன்னா சின்னதும் பெருசுமாக இருக்கும்போது அன்ஈவனாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் நீல வாக்கில் நீட் நீட்டாக இருந்தாலும் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாலு ஏலக்காய் கோத்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு நாலு ஏலக்காய் ஒரே சைஸ் ஏலக்காவாக கோத்துட்டேன். இப்போ வந்து இது நம்ம இந்த மணி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுவோம். கடைசியாக எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ இதை வந்து நம்ம பாருங்கள் இந்த மாதிரி போட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தடவைன்றதுனால நல்லா டைட்டாக ரெண்டு முடிச்சு கூட போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம முடிச்சு போட்டு இதை எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் நம்ம இந்த பக்கம் தான் போட்டு மடக்கி முடிச்சு போட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு ரெட் கலர் மணி கோத்துக்கலாம். நம்ம இதை தனியாக கோக்க வேணாம். இப்படியே கோக்கக்குள்ளேயே தனியாக இப்படியே கோத்துக்கிட்டே வந்துட்டிங்கன்னா நடுவில் நடுவில் வந்துடும். இப்போ இந்த மணியை இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், இதுமாரி வச்சுட்டு இந்த நூலை மேலே எடுத்துகிட்டு வந்து ஊசியை கீழ்ப்பக்கமாக கொடுத்து ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. இப்போ இந்த சென்டரில் வந்துடும் அந்த நூல், மணி நடுவில் போயிடும். திருப்பி வந்து ஒரு வெள்ளை மணி கோத்துக்கலாம். ஈஸி தான் இந்த மாலை, பார்க்கவும் அழகாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு வெள்ளை மணி கோத்துப்போம். ரெண்டு நூல் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல் வரும், பார்த்து சிக்கல் இல்லாத கோத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு வெள்ளை மணி கோத்துட்டேன்.
ஒரு வெள்ளை மணி கோத்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஏலக்காவை இப்படி குறுக்கால இந்த ம இந்த வாட்டத்தில் கொத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த வாட்டத்தில் ஒரு ஏலக்காய் கொத்துக்கோங்க. கொத்துட்டு பாருங்கள், திரும்ப ஒரு மணி கொத்துக்கோங்க. கொத்துட்டு திரும்பவும் ஒரு நாலு ஏலக்காய் கொத்துக்கோங்க. இதே மா மாடல்லே தான் நம்ம மணி ஃபுல்லாக கோக்க போகிறோம். ஃபஸ்ட்டு டைமண்ட் மாதிரி நடுவில் ரெட் கலர் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை மணி, அப்புறம் இந்த குறுக்கு வாட்டத்தில் ஒரு ஏலக்காய் கொத்துட்டோம். இதுக்கப்புறம் திரும்பவும் ஒரே சைஸாக ஒரு நாலு ஏலக்காய் கொத்துக்கலாம். பாருங்கள், திருப்பி நான் ஒரு நாலு ஏலக்காய் ஒரே சைஸ் கொத்துருக்கேன். இப்போ திரும்ப இதே மெத்தடில் தான் நம்ம இந்த மாதிரி நாலாக மடித்து பாருங்கள், இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு சென்டரில் கொண்டு வந்துடுங்க. இங்கே முடிச்சு கிடிச்சி எதுவும் போட வேணாம். சுற்றி சுற்றிட்டு நூலை சென்டரில் கொண்டு வந்து பழையபடி நம்ம இது கோத்த மாதிரி கோத்துக்கணும். ஏலக்காவை வந்து நான் ஒன்று சொல்லணும். அதாவது ஏலக்காய் வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு கோக்கணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்தமாரி கோக்காதீங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க வாசனை பூரா போயிடும். அப்புறம் சாமிக்கு போட்டும் பிரயோஜனம் இல்லை. நம்ம வாசனையோடு தான் சாமிக்கு வந்து ஏலக்காய் போடணும். அதனால் ஊற வைக்க வேணாம். இந்த மாதிரி நல்லா பச்சையாக இருக்கிற ஏலக்காவாக வாங்கிக்கோங்க. கோக்கவும் ஈஸியாக இருக்கும். ட்ரையாக இருந்தால் தான் உங்களுக்கு ஊசி கோக்கும்போது ரெண்டாக பிச்சுட்டு வரும். இந்தமாரி கொஞ்சம் க்ரீன் கலராக இருந்தால் பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ திரும்ப அதே மெத்தடிலே நம்ம போடணும். மாலை பூரா இதே மெத்தடில் தான் இங்கே கோத்துக்கணும். பாருங்கள், திரும்பவும் நடுவில் ரெட் கலர் வச்சாச்சு. திரும்ப இதே மாதிரி ஒரு ஒரு மணி, ஒரு ஏலக்காய், ஒரு மணி அதே மாதிரி கொண்டு வந்து இதே போல் கோத்துக்கலாம். நான் ஃபுல்லாக கோத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நான் கோத்துட்டேன். நான் ஏழு வச்சுருக்கேன் நான். அதே போல் இன்னொன்றும் ஏழு வச்சு கோத்துட்டோம். எப்போவுமே மாலை வந்து இந்தமாரி மாலைலாம் போடும்போது ரெண்டு சைடு செய்யுங்க. அதுக்கப்புறம் அப்படி ரெண்டு பக்கம் பண்ணிங்கன்னா தான் இது ஜாயின் பண்ணும்போது மாலை வளைவாக இருக்கும். நீங்கள் ஒரே நூலில் ஃபுல்லாக வளைச்சிங்கன்னா அந்த ஷேப் வராது. எந்த மாலை போட்டாலும் நீங்கள் இந்தமாரி ரெண்டாக பிரித்து ரெண்டு மாலையாக தனியாக போட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் ஒயிட் கலரில் டாலர் மாதிரி செஞ்சுருக்கேன். இதை வந்து இதில் ஜாயின் பண்ண போகிறேன். அதே போல் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு பத்து கோத்துட்டு நம்ம இந்த இடத்துல இந்த கழுத்துக்கு இந்த இடத்துல ஜாயின் பண்ணிப்போம். பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி டாலர் மாதிரி இருக்கும். பாருங்கள், நம்ம ஏலக்காய் மாலை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் மணி கூட கலர் கலராக க்ரீன் கலர் கூட மாற்றிக்கலாம், உங்கள் இஷ்டம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.